ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்கன்னா சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் ஆசை இருக்கா? ஆனால் கையில் காசு இல்லைன்னு கவலைப்பட வேணாம், கவலையை விடுங்க. தமிழ்நாடு அரசே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சும்மா, அதாவது மானியமாக கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இது கடன் கிடையாது, நீங்கள் திருப்பி கட்ட தேவையில்லை. அது என்ன திட்டம், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசோட MSME துறையின் கீழே இருக்கிற startup tn Tamil Nadu புத்தொழில் இயக்கம் இப்போ ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கிராமந்தோறும் புத்தொழில் திட்டம். பொதுவாக ஸ்டார்ட் அப்னா சென்னை, பெங்களூர் போன்ற சிட்டியில் தான் இருக்கும்னு நினைப்போம். ஆனால் கிராமத்து இளைஞர்களும் தொழிலை ஜெயிக்கணுன்றதுக்காக இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் நடக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் நிதி உதவி. உங்கள் பிஸ்னஸ் ஐடியாவுக்கு, அதாவது தொழில் ஐடியாவுக்கு ஒரு லட்ச ரூபா மானிய நிதியாக கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது லோன் கிடையாது, நீங்கள் திருப்பி செலுத்தணும் அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம் வழிகாட்டுதல், மென்டர்ஷிப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். காசு மட்டும் கொடுத்தா சும்மா விட மாட்டாங்க. உங்கள் பிஸ்னஸை எப்படி பெருக்கலாம், பெருசாக்கலாம், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் உங்களுக்கு இலவசமாக ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த மாதிரி திட்டம் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். நான் பெட்டி கடை வைக்கிறேன், இல்லை டீ கடை போட போகிறேன் அப்படிலாம் சொன்னாலாம் கிடைக்காது. உங்கள் தொழிலில் ஒரு புதுமை, அதாவது இன்னோவேஷன் இருக்கணும். எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், உங்கள் ஊரில் விளையிற விவசாய பொருட்களை மதிப்பு கூட்டி விற்கலாம், அதாவது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விவசாயத்துக்கு தேவையான புது மிஷின் அல்லது டெக்னாலஜியை வந்து நீங்கள் உருவாக்கலாம். கிராமத்து கைவினை பொருட்களுக்கு ஆன்லைனில் மார்க்கெட்டிங் உருவாக்கலாம். இது மாதிரி புதுமையான ஐடியா வச்சுருக்கவங்க கிராமப்புற இளைஞர்கள், குறிப்பாக வந்து பெண்களுக்கு இதில் முன்னுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணோம்னா, இதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, G T B dot startup T N dot in. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி ஆகணும். இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். அதில் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் ஐடியாவை வந்து நீங்கள் பதிவு பண்ணி ஆகணும். கிராமத்தில் இருந்துக்கிட்டே சாதிக்க நினைக்கிற உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கின ஒரு கனவு இருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அரசு பண்ணுற இந்த உதவியை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இது மாதிரி அரசு திட்டங்கள் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது விஷயமா கருத்துக்களோ டவுட்ஸோ எதனா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.